வடநாட்டை போன்ற ஒரு மோசமான நிலைமை இங்கே வந்து வந்துடும். அதை உயிரை கொடுத்தாக தடுக்கணும்னு அம்பேத்கர் சொன்னபடி, இந்து ராஷ்டிரத்தை உயிரை கொடுத்தாக தடுக்கணும்னு அம்பேத்கர் சொன்னார். பெரியார் அதுக்காக காலம் முழுவதும் பாடுபட்டார், அண்ணா பாடுபட்டார், கலைஞர் பாடுபட்டார். அந்த வழியில் நாங்கள் வந்து வேலை செய்யணும்னா நீங்கள் ஒரு உதவியும் செய்கிறதில்ல. நீதிபதி திரு தனபால் அவர்கள் எல்லாத்தையும் பரிசீலித்து நாளை மாலை 5 மணிக்கு மாநாடு தொடர்பாக உரிய உத்தரவு பிறப்பிப்பதாக வந்து சொல்லியிருக்கிறாரு. காவல்துறை ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக இது நடந்துக்கிறது வந்து 100% சரி கிடையாது. இதை எதிர்த்து இன்று நீதிமன்றத்தில் வந்து மூத்த வழக்கறிஞர் லஜபதிராய் அவர்களும் வழக்கறிஞர் பிரபுராஜ் துரை அவர்களும் ஹென்றி டிபேன் எல்லாரும் வந்து நான் எல்லாரும் இன்னைக்கு வந்து ஆஜரானோம்.
ஓகே.
இன்னைக்கு வந்து உரிய வாதங்களை வந்து வைத்திருக்கிறோம். திமுக அரசும் காவல்துறையும் இந்த போக்கை மாற்றிக்கிறணும். நான் என்ன இதில் ஒன்று முக்கியமாக இன்னொன்று என்ன சொல்லணும்னா, எம்எல்ஏ தளபதி பேசியிருக்காரு, திமுகலேருந்தே வந்து துரைமுருகன் உட்பட எல்லாரும் வந்து ஆசிரியர் வீரமணி உட்பட எல்லாரும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? நீதிமன்றத்தில் வந்து அதே ஜின்னா அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாரு, thiruparankundram த்தில் ஆடி கோழி பலியிடுறது எல்லாமே வழக்கமாக தான் இருக்குது, இதெல்லாம் சொல்லியிருக்காரு.
என்ன சார்? ஓ
சரி, அன்னைக்கு நீதிமன்றத்தில் அதை சொல்கிறாங்க. இன்னைக்கு வரையும் thiruparankundram த்தில் நான்வெஜ் சாப்பாடை கொண்டு போய் தர்கா பகுதியிலேயோ பள்ளிவாசல் பகுதிக்கோ கொண்டு போக விட மாட்டாங்க போலீஸ். இப்போ ரம்ஜான் தொடங்கியிருக்கு, அங்கே வந்து மாசி திருவிழா தொடங்கியிருக்கு, அதனால் இந்த பிரச்சனைக்கு வந்து அனுமதி வந்து கொடுக்கக்கூடாது, இது சென்சிட்டிவாக வந்து பிரச்சனை இருக்குது அப்படி இப்படின்னு வந்து பேசுகிறாங்க. ஆனால் சங் பரிவார அமைப்புகளுக்கு 144 இருக்கும்போதே கொடுத்தீங்க. 144 நோக்கத்துக்கு நேர் எதிரானது அன்னைக்கு வந்து கொடுக்குறீங்க. இப்போ அவங்கள மாதிரி ஆளை கூட்டு வச்சு தகராறு பண்ணிட்டு அப்படி பண்ணால் தான் கொடுப்பாங்களா? 144 இருக்கும்போதே கோயிலுக்குள்ளே போய் வந்து கலவரம் பண்ணான், அவனை ரிமாண்ட் பண்ணீங்களா? இல்லை. கோர்ட்டில் சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்துட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு அதை மீறி H raja பேசினார், இதை வந்து அயோத்தியா மாற்று ஒன்று, அவரை அரெஸ்ட் பண்ணீங்களா? இல்லை. திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எம்பி திரு தொல் திருமாவளவன் அவர்கள் விசிகா தலைவர் பங்கேற்கிறார். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை பங்கேற்கிறார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர் முத்தரசன் பங்கேற்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் பங்கேற்கிறார்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ 9ஆம் தேதி பேரணிங்கிறது thiruparankundram விவகாரங்கிறது இன்னும் முடிந்த பாடில்லை. தொடர்ந்து நீ கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்க. கோர்ட்டில் இப்போ அனுமதி கேட்டு வழக்கம் போட்டுறீங்க. என்ன நடந்தது, என்ன தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்கு?
அதாவது முதல்ல மத நல்லிணக்க மாநாடு பேரணி அப்படின்ற முழக்கத்தில் தான் மதுரையில் உள்ள 40க்கு மேலான அமைப்புகள் இணைஞ்சு மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு என்ற அமைப்பை உருவாக்கி thiruparankundram பிரச்சனையில் சங் பரிவார அமைப்புகள் தொடர்ச்சியாக கடந்த 2 மாத காலமாக மக்கள்கிட்ட பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. சிக்கந்தர் மலையா, ஸ்கந்தர் மலையா, ஆடுவலி வெட்டலாமா இல்லையா, அங்கே பிரியாணி சாப்பிட்றாங்க, மலையை ஆக்கிரமிச்சிட்டாங்க, இஸ்லாமியர்கள் தான் எதிரி இப்படின்னு பல வன்மமான விசத்தனமான கருத்துக்களை வந்து பரப்பிட்டு இருந்தாங்க.
அதை தடுத்து மக்களுக்கு உண்மை நிலையை விளக்குறதுக்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு நாங்கள் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வரோம். ப்ரெஸ் மீட்டு, கலெக்டர்கிட்ட பெட்டிஷன், அதுக்கப்புறம் நீதிபதியை கூப்பிட்டு வந்து கருத்தரங்கம், நீதிபதி ஹரிபரந்தாமனை வச்சு கருத்தரங்கம், தொல்லியல் அறிஞரை வச்சு கருத்தரங்கம், அவங்க H Raja மீது நடவடிக்கை எடுக்க மனு கொடுக்கறது, இப்படி வரிசையாக பண்ணி இறுதியாக வந்து ஒரு மத நல்லிணக்க மாநாடு பேரணி மார்ச் 9ஆம் தேதி மாலை 4 மணிக்கு பழங்காநத்தத்தில் நடத்துறது அப்படின்னு முடிவு பண்ணி அதற்கான அனுமதி கோரி போன பிப்ரவரி 19ஆம் தேதியே போலீஸ்கிட்ட வந்து கொடுத்தாச்சு. அவங்க வழக்கம் போல் இழுத்தடிச்சுட்டு கடைசியில் கேட்டால் நாங்கள் வந்து பெர்மிஷன் தரமாட்டோம் என்று சொல்லி மறுத்துட்டாங்க. மறுத்த அந்த கடிதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்குன்னு வழக்கமாக என்ன சொல்கிறாங்களோ டிராஃபிக் கன்செஷன் இதெல்லாம் வந்து டிராஃபிக் இருக்கிற பகுதியாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி வந்து மறுத்துருக்குறாங்க. இப்போ ஆனால் எங்கள் கேள்வி என்னென்னா, முதல்ல நீங்கள் முற்போக்கு அமைப்புகளுக்கு அந்த மாநாடு பேரணியில் வந்து திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எம்பி திரு தொல் திருமாவளவன் அவர்கள் விசிக தலைவர் பங்கேற்கிறார். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை பங்கேற்கிறார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர் முத்தரசன் பங்கேற்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் பங்கேற்கிறார். Kolathur Mani, Kovai Ramakrishnan, Murugavel Rajan, Pasumpon Pandian, Forward Bloc Kathiravan, Athiyaman, அதுக்கப்புறம் நாகை திருவள்ளுவன், இப்படி எல்லாரும் வந்து அதில் பங்கேற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆன்மீக தலைவர்கள் பால பிரஜாபதி அடிகளார், இஸ்லாமியர் தரப்புலேருந்து அரசு காஜி அவர்கள், கிறிஸ்தவர்கள் தரப்புலேருந்து பங்கேற்கிறாங்க. இன்னும் சித்தர் மூங்கில் அடியார் வந்து பங்கேற்கிறாரு. இப்படி பல்வேறு 3 மதங்களை சார்ந்தவர்கள் அந்த பிரதிநிதியின் அடிப்படையில் அவங்களும் வந்து பங்கேற்கிறாங்க. இன்னும் ஏராளமான இஸ்லாமிய அமைப்புகள், பல்வேறு அமைப்புகள் வந்து அதில் பங்கேற்கிறாங்க, பேசுகிறாங்க. இப்போ இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த கூட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுக்க வேண்டிய தேவையும் அவசியம் ஏன் வந்துச்சு? ஒரு பக்கம் சங் பரிவார் பிரச்சாரம் தீவிரமாக நடந்துச்சு, அவங்க யார் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை. ஒரு மாதம் வெறுப்பு பிரச்சாரம், இன்றைக்கி வரை அவன் வீடியோவை போட்டு இந்துக்களை வாருங்கள் அப்படின்னு சொல்லி வந்து 2 பாடலாம் போட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க.
2 பாடல்கள் போட்டு தடை செய்யப்பட்டு
இதுவரை எஃப்ஐஆர் போட்டு யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? கிடையாது. அதுக்கப்புறம் 144 இருக்கும்போதே கோயிலுக்குள்ளே போய் வந்து கலவரம் பண்ணான். அவனை ரிமாண்ட் பண்ணீங்களா? இல்லை. கோர்ட்டில் சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்துட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு அதை மீறி H raja பேசினார், இதை வந்து அயோத்தியா மாற்றோன்னு, அவரை அரெஸ்ட் பண்ணீங்களா? இல்லை. இப்போ கூட அதுக்கு பிறகு நாங்கள் மலைக்கு போகணும்னு நைட்டெல்லாம் போராட்டம் பண்ண சங் பரிவார அமைப்பில் சேர்ந்தவங்கள 2 நாளைக்கு முன்னாடி சிவராத்திரிக்கு வந்து நாங்கள் மேலே போவோம்னு சொல்லி வம்பா பண்ணி நைட்டு பூரா போகிறோம்னு காலைல போலீஸ் அவங்க எப்போ கேட்டாங்களோ அங்கேயே கூட்டு போயிட்டாங்க.
ம் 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 ம்
இவ்வளவு அந்த சைடு நடக்குது, சரிங்களா? இப்போ அங்கே 144 இருக்கிற போது அவங்க அனுமதி கேட்குறாங்க, ஆர்ப்பாட்ட அனுமதி கேட்குறாங்க. அந்த அனுமதிக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போதே தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் ஜின்னா அவர்கள் வந்து நாங்கள் அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு 144 இருக்கும்போது சங் பரிவார அமைப்புகளுக்கு அனுமதி திமுக அரசின் வழக்கறிஞர்கள் வந்து சொல்கிறாங்க, போலீஸும் ஒத்துக்கிறது, அவங்களும் நடத்துகிறாங்க. ஆனால் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலான காலம் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம ஒரு ஜனநாயக கருத்துக்களை, மதச்சார்பின்மை கருத்துக்களை, மத நல்லிணக்க கருத்துக்களை, அரசியல் சட்ட கருத்துக்களை, மதுரை வந்து ஒரு மத நல்லிணக்க மண் அப்படின்றத வரலாற்று சான்றுகளோடு நீதிமன்ற தீர்ப்புகளோடு மக்கள்கிட்ட சொல்லி மதுரையை வந்து சங் பரிவார அரசியல்களை விடக்கூடாது அப்படின்ற நோக்கத்தில் வேலை செஞ்சால் எங்கேயும் துண்டறிக்கை கொடுக்க விட மாட்டாங்க, ப்ரெஸ் மீட் கொடுக்க விட மாட்டாங்க. அடுத்து இன்றைக்கி நீதிமன்றத்தில் வந்து தீவிரமாக வந்து பேசுகிறாங்க. நீதிமன்றத்தில் திமுக அரசின் சார்பில் அவர் ஏஏஜி பாஸ்கரன் அவர்கள் வந்து வந்தார். Deputy commissioner, Madurai deputy commissioner நேராக வந்து நீதிமன்றத்துக்கு வந்தார்.
ஓ, என்ன சொன்னாங்க?
வந்து அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து இப்போ ரம்ஜான் தொடங்கியிருக்கு, அங்கே வந்து மாசி திருவிழா தொடங்கியிருக்கு, அதனால் இந்த பிரச்சனைக்கு வந்து அனுமதி வந்து கொடுக்கக்கூடாது, இது சென்சிட்டிவாக வந்து பிரச்சனை இருக்குது அப்படி இப்படின்னு வந்து பேசுகிறாங்க. ஆனால் சங் பரிவார அமைப்புகளுக்கு 144 இருக்கும்போதே கொடுத்தீங்க, 144 நோக்கத்துக்கு நேர் எதிரானது அன்னைக்கு வந்து கொடுக்குறீங்க. இப்போ அவங்கள மாதிரி ஆளை கூட்டு வச்சு தகராறு பண்ணிட்டு அப்படி பண்ணால் தான் கொடுப்பாங்களா? அப்போ இப்படி அமைதியான முறையில் ஒன்று கேட்டால் இதை தருவதற்கு என்ன தயக்கம்? இப்போ என்ன ரெண்டு விஷயம் இதில் வந்து தோணுது. ஒன்று வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாடு ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக இருக்குது அப்படின்றதான். அதிமுக ஆட்சியில் நம்ம நிறைய அதை வந்து பேசணும், ஆனால் திமுக ஆட்சியில் நம்ம பேச தவறிட்டோமோ அப்படின்ற சந்தேகம் எனக்கு வந்து வருது. எல்லா கட்சிகளும் வந்து அதை பேசணும். நீங்கள் திமுக எல்லா கூட்டம் நடத்துகிறீங்கல்ல, முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் கூட்டம், உதயநிதி பிறந்தநாள் கூட்டம், மொழிப்போர் தியாகிகள் கூட்டம், எல்லா கூட்டம் நீங்கள் நடத்துகிறீங்க. அதிமுகவுக்கு எல்லாத்துக்கும் பெர்மிஷன் கொடுத்துட்றீங்க. இவன் எடப்பாடி கூட ஓபிஎஸ் ஊரில் போய் கூட்டம் போட்டு பேசியிருக்காரு பெரிய குளத்தில், அதுக்கெல்லாம் பெர்மிஷன் கொடுத்துட்றீங்க. பிஜேபி கூட்டத்துக்கு பெர்மிஷன் கொடுத்துட்றீங்க. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு நீங்கள் தர மாட்டீங்க. விழுப்புரம் ஊர்வலத்துக்கு சிபிஎம்க்கு அனுமதி மறுக்கப்பட்டது, விடுதலை சிறுத்தைகள் கூட்டத்துக்கு தரமாட்டுறீங்க. எங்களைப் போல முற்போக்கு அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள் யாருக்குமே வந்து எந்த அனுமதியும் கொடுக்கறதில்ல, பெரியாரிய அமைப்புகளுக்கு அனுமதி தர்றதில்லை. அப்படின்னா இது என்ன நடக்குது அப்படின்னு எங்களுக்கு தெரில. இப்போ போலீஸ் அதிகாரி, ஒரு போலீஸ் அதிகாரி தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறோம்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அமைச்சர்கள், முதலமைச்சர் எதுக்கு?
கலைஞர் காலத்தில் இப்படி நடந்துச்சா? இதான் பெரியார் ஆட்சியா? இதான் அண்ணா ஆட்சியா? இதான் கலைஞர் ஆட்சியா? இப்போ ஒரு ஜனநாயக உரிமையை நீங்கள் எப்படிங்க மறுக்க முடியும்? இன்னைக்கு கோர்ட்டில் சொல்கிறாங்க, இவங்க வந்து ஜனநாயக உரிமைன்ற அடிப்படையில் வந்து அவங்க கேட்குறாங்க, அதனால் அவங்க நடத்திருக்காங்க, எங்களுக்கும் கொடுக்கணும்னு இவங்க வந்து எப்படி கேட்க முடியும் அப்படின்னா, அரசியல் சட்டம் என்ன, ஆர்டிகல் 14 என்ன, எல்லாரும் சட்டத்தின் முன் எல்லாரும் சமம், சட்டத்தின் முன் எல்லாருக்கும் சம பாதுகாப்பு அதானே. அப்போ சட்டத்தின் முன்னாடி RSS மேலே இருக்கிறாங்க, சங் பரிவார அமைப்பு மேலே இருக்காங்க, பெரியார் அமைப்புகள், பட்டியல் சமூக அமைப்புகள், மற்ற முற்போக்கு அமைப்புகள் எல்லாம் கீழே இருக்குமா என்னன்னு தெரில. இந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய அத்தனை பேரும் திமுகக்காக தீவிரமாக எலெக்ஷனில் வேலை பார்த்தோம். ஏன் வேலை பார்த்தோன்னு இப்போ வருத்தமாக இருக்கும். ஏன் வேலை பார்க்கத்தோம்?
தளபதி கூட முன்னாடி கொஞ்சம் சாதகமாக தானே பேசியிருக்காரு, எம்எல்ஏ தளபதி
எம்எல்ஏ தளபதி பேசியிருக்காரு. திமுகலேருந்தே வந்து துரைமுருகன் உட்பட எல்லாரும் வந்து ஆசிரியர் வீரமணி உட்பட எல்லாரும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? நீதிமன்றத்தில் வந்து அதே ஜின்னா அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாரு, thiruparankundram த்தில் ஆடி கோழி பலியிடுறது எல்லாமே வழக்கமாக தான் இருக்குது, இதெல்லாம் சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னார்? ஓ,
சரி, அன்னைக்கு நீதிமன்றத்தில் அதை சொல்கிறாங்க. இன்னைக்கு வரையும் thiruparankundram த்தில் நான்வெஜ் சாப்பாடை கொண்டு போய் தர்கா பகுதியிலேயோ பள்ளிவாசல் பகுதிக்கோ கொண்டு போக விட மாட்டாங்க போலீஸ்.
இப்பையும்
இப்போ இன்னைக்கு தேதி வரையும் போனவங்களாம் தடுத்து அனுப்புகிறாங்க. ஆடு கோழி இன்னைக்கு வரையும் வெட்ட முடியாது. வெளியில் ஒன்று பேசுகிறாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒன்று பார்த்தா அங்கே வந்து thiruparankundram த்தில் ஆடு கோழி வெட்டுறது நூற்றாண்டு கால மரபுன்னு சொல்லி துரைமுருகன் அறிக்கை கொடுக்குறாரு. ஸ்டேட் பிபி வந்து கோர்ட்டில் சொல்கிறாரு. ஆனால் இப்போ நடைமுறையில் போனால் விட மாட்டாங்க. இது என்ன இரட்டை நிலைப்பாடு? அப்போ எப்படி இஸ்லாமியர்கள் சிறுபான்மை மக்களை உங்களை நம்புவாங்க? ஏன் நம்பணும்னு நான் கேட்குறேன். ஏன் நம்பணும்? எந்த நீதியும் இல்லாமல் வந்து இருக்குது. அடுத்து அதான் இப்போ பிரச்சனை என்னென்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் பிரதிநிதிகளுக்கு ஒரு சிஸ்டத்தில் அதிகம் அவங்களுக்கு அதிகாரம் இருந்தால் தான் முடிவு பண்ண முடியும். எல்லாமே உளவுத்துறையும் போலீஸும் தீர்மானிக்கிற விட்டால் அது போலீஸ் ஸ்டேட்டாக தான் இருக்கும். போலீஸ் மைண்டு ஒரே மாதிரி தான் சிந்திக்கும். அவங்களுக்கு எந்த இதுவும் நடக்கக்கூடாது நாட்டில், எந்த போராட்டம் எந்த சிக்கலும் பண்ணக்கூடாது, அவன் வீட்டுக்குள்ளே இருக்கணும், பேசாமல் இருக்கணும் அப்படின்றதான் போலீஸோட மைண்டு. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் நேற்று சொல்லியிருக்கு ஒரு வழக்கில், குஜராத்தில் ஒரு கவிஞர் ஒரு போயம் ஒரு பாட்டு எழுதுறாரு, அதுக்கு குஜராத் போலீஸ் வழக்கு போடுறாங்க. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போகிற போது நீதிபதி ஓகா அவர்கள் மிக தெளிவாக கேட்குறாரு, எவ்வளவு காலம்தான் போலீஸுக்கு அரசியல் சட்டம் பற்றி தெரியுமா தெரியாதா? இவ்வளோ காலம் ஆயிடுச்சு, அரசியல் சட்டம்னு ஒன்று இருக்குது, அது தெரியுமா தெரியாதா போலீஸுக்குன்னு அவர் கேட்குறாரு. இப்போ எல்லாருக்கும் பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை இருக்குன்றது வந்து அரசியல் சட்ட உரிமை. அதை மதுரை போலீஸ் நினச்சா சஸ்பெண்ட் பண்ண முடியாது. அரசியல் சட்டம் தான் எல்லாவற்றிலும் போயிருந்தா அதான் தாய் சட்டம். அது கீழே தான் police act, district police act, city police act எல்லாம் வந்து இதெல்லாம் வெள்ளைக்காரங்காலத்தில் கொண்டு வந்த சட்டம். அந்த மெட்ராஸ் சிட்டி போலீஸ் ஆக்டில் கூட, டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆக்டில் கூட 32 அல்லது 41 வந்து இருந்தால் நீங்கள் அனுமதி வாங்கணும், அவ்வளோதான். அனுமதி கோரி விண்ணப்பிக்கணும், இல்லை நீங்களே நடத்தலாம். அனுமதி கோரி விண்ணப்பிச்சா போலீஸோட பவர் என்ன? போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டரில் என்ன இருக்குது?
ரெகுலேட் பண்ணலாம், ஒழுங்குபடுத்தி நீங்கள் வந்து மத விரோத கருத்து இதெல்லாம் பேசக்கூடாது, வன்முறை தூண்டுற வகையில் பேசக்கூடாது அப்படின்னு ரெகுலேட் பண்ணலாமே தவிர மற்றபடி இவர்கள் வந்து டோட்டலாக ஒரு பொதுக்கூட்டத்திற்கோ ஆர்ப்பாட்டத்திற்கோ மாநாட்டிற்கோ ஊர்வலத்துக்கோ டோட்டலாக மறுக்கக்கூடாது.
ம் ம்
நான் என்ன கேட்குறேன், ஆர்எஸ்எஸ்க்கு தமிழ்நாடு முழு ஊர்வலம் நடத்தன்னு பெட்டிஷன் போட்டாங்க.
ஆமாம்.
நீங்கள் வந்து கோர்ட்லேயும் முதல்ல டினை பண்ணீங்க, அப்புறம் கோர்ட்டு சொல்லுச்சு, அப்புறம் நீங்களே கொடுத்தீங்களா இல்லையா? ஆனால் பெரியாரிய அமைப்புகள், பட்டியல் சமூக அமைப்புகள், கம்யூனிஸ்ட் அமைப்புகள், முற்போக்கு அமைப்புகள், ஜனநாயக சக்திகள் வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொன்னால் இது யார் வழி அரசுன்ற கேள்வி வருமா வராதா? ஆர்எஸ்எஸ்க்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னைக்கு அவன் வந்து கோர்ட்டுக்கு வரான்?
ம்
அவங்க அனுமதி வாங்கி தமிழ்நாடு முழுக்க நடத்துகிறாங்க, பல பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. அது மத கலவரத்தை தூண்டுவதற்கான ஊர்வலம், அதுக்கே கொடுக்குறாங்க, அதுக்கே கொடுக்க சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொல்லுது, நீங்களும் கொடுக்குறீங்க. ஆனால் மற்ற அமைப்புகளுக்கு நீங்கள் கொடுக்கல அப்படின்னா இது என்ன? இதுதான் அரசியல் சட்ட ஆட்சியா? இதுதான் பெரியார் வழி ஆட்சியான்றது வந்து இருக்குது. இது ஒன்று.
ஓ
ரெண்டாவது, ஒரு அரசியல் சட்ட கண்ணோட்டத்தில் ஒரு ஆட்சின்றது அரசியல் சட்ட அடிப்படையில் தான் நடக்கணும். காவல்துறை அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்கணும். இப்போ பல்வேறு கருத்துக்கள் விவாதங்கள் சமூகத்தில் வந்தால் தானே மக்களுக்கு உண்மை தெரியும். இப்போ சங் பரிவார அமைப்பின் கருத்துக்கள் மக்கள்கிட்ட கீழே வரை போயிடுச்சு. இதை வந்து சிக்கந்தர் மலன் பேரை மாற்றிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அங்கே போய் பிரியாணி சாப்பிட்டாங்க, இதெல்லாம்.
ம்
இப்போ இதில் வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடியே தீர்ப்பு இருக்குது. ராமையர்ன்ற நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அதிலே வந்து இஸ்லாமியர்கள் அந்த பள்ளிவாசல் தரப்பு எது, அந்த பகுதி எது, இங்கே கோயிலுக்கான பகுதி எது அப்படின்றதெல்லாம் தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. இப்படின்ற விஷயம்லாம் மக்களுக்கு சொல்லணுமா இல்லையா? அப்போ ஆர்எஸ்எஸ்ன்ற அமைப்பு, சங் பரிவார அமைப்புகள் வந்து தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணி மக்கள்கிட்ட விஷத்தை விதைக்கிறாங்க. இதை திமுக கவுண்டர் பண்ணாது, அதிமுக கவுண்டர் பண்ணாது. காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? அமித்ஷா கட்டுப்பாட்டிலையா முதல்வர் கட்டுப்பாட்டிலையான்றது கேள்வி வருதா இல்லையா? முழுக்க முழுக்க பிஜேபி கட்டுப்பாட்டில் இருக்க போலீஸ் மாதிரி தான் போலீஸ் வந்து நடந்துக்கிறாங்க. எதுக்குமே வந்து துண்டறிக்கை கொடுக்க கூட இல்லை. அதிமுக ஆட்சியில் இப்போ நடந்தால் நம்ம வந்து கடுமையாக கொந்தளித்து போராடிக்கிட்டு இருந்தோம். ஆனால் திமுக ஆட்சியில் அதே தான் நடைமுறையாக வந்து இருக்குதுன்றதா வருத்தத்துக்குரிய விஷயம். இப்படி இருக்குதுன்றதை வந்து முதல்ல வந்து பேசுகிற உரிமை, போராடுற உரிமை தான் எல்லா உரிமையை கேட்பதற்கான முதல் படி. அந்த உரிமையை மறுத்துட்டா மற்ற உரிமையை எப்படி கேட்பீங்க? இப்போ திமுக அரசு, காவல்துறை ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக இது நடந்துக்கிறது வந்து 100% சரி கிடையாது.
ம்
இதை எதிர்த்து இன்று நீதிமன்றத்தில் வந்து மூத்த வழக்கறிஞர் லஜபதிராய் அவர்களும் வழக்கறிஞர் பிரபுராஜ் துரை அவர்களும் ஹென்றி டிபேன் எல்லாரும் வந்து நான் எல்லாரும் இன்னைக்கு வந்து ஆஜரானோம்.
ஓகே.
இன்னைக்கு வந்து உரிய வாதங்களை வந்து வைத்திருக்கிறோம்.
ம்
நீதிபதி திரு தனபால் அவர்கள் எல்லாத்தையும் பரிசீலித்து நாளை மாலை 5 மணிக்கு மாநாடு தொடர்பாக உரிய உத்தரவு பிறப்பிப்பதாக வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஓகே.
நிச்சயமாக மாநாட்டுக்கு அனுமதி கிடைக்கும் என்று நம்புகிறோம். திமுக அரசும் காவல்துறையும் இந்த போக்கை மாற்றிக்கிறணும். நான் என்ன இதில் ஒன்று முக்கியமாக இன்னொன்று என்ன சொல்லணும்னா, எதுக்கெடுத்தாலும் மறுத்துட்டு கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருனாலையும் கோர்ட்டுக்கு போக முடியுமா சொல்லுங்கள்?
ம்.
இங்கே மத நல்லிணக்க மக்கள் கூட நாங்கள் வழக்கறிஞர்கள் இருக்கோம், கோர்ட்டுக்கு போகிறோம், ஈஸியாக வந்து பார்க்குறோம்.
இருக்கிறோம்.
ஆனால் சின்ன சின்ன அமைப்புகள்லாம் ஒவ்வொன்றும் கோர்ட்டில் போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வர்றதுன்னா அரசியல் சட்டம் எதுக்கு? மதுரையில் அரசியல் சட்டம் ரத்தாயிருச்சா? 144ல் RSSக்கு அரசியல் சட்டம் வேலை செய்யுது. மற்ற நேரங்களில் மத நல்லிணக்க அமைப்புகளுக்கு கூட வந்து அரசியல் சட்டம் வேலை செய்யாது. மதுரை போலீஸும் திமுக அரசை சஸ்பெண்ட் பண்ணிருச்சுன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் பிஜேபியை கவுண்டர் பண்ணுறதுக்கு எந்த வேலையும் செய்யலை. ஒரு 10-15 அமைச்சர்கள் வசூல் மட்டும் பண்ணி எலெக்ஷனில் கொடுத்து ஜெயிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு பவரில் இருந்தால் போதும். எங்களுக்கு அப்படி கிடையாது. RSS Sangh Parivar கூட்டம் விதைக்கிற விஷக்கருத்துக்கள் மக்கள்கிட்ட நாளைக்கு போச்சு, தீவிரமாக போச்சுன்னா வடநாட்டை போன்ற ஒரு மோசமான நிலைமை இங்கே வந்து வந்துடும். அதை உயிரை கொடுத்தாக தடுக்கணும்னு அம்பேத்கர் சொன்னபடி இந்து ராஷ்டிரத்தை உயிரை கொடுத்தாக தடுக்கணும்னு அம்பேத்கர் சொன்னார். பெரியார் அதுக்காக காலம் முழுவதும் பாடுபட்டார், அண்ணா பாடுபட்டார், கலைஞர் பாடுபட்டார். அந்த வழியில் நாங்கள் வந்து வேலை செய்யணும்னா நீங்கள் ஒரு உதவியும் செய்கிறதில்ல. ஏன் இப்போ thiruparankundram பிரச்சனைக்கு பிடிஆர் பேச வேண்டியதானே, மூர்த்தி பேச வேண்டியதானே, தளபதி பேச வேண்டியதானே? நீங்களும் எதிராக பிஜேபி எதிராக அவன் ஜாதி சங்கத்தை பூரா இன்னைக்கு திரட்டி வந்து தீவிரமாக வேலை செய்கிறான். நீங்கள் அதை தடுப்பதற்கு எந்த ஜாதியை கூர்மைப்படுத்துகிறான், அது தடுக்கிறதுக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. அதெல்லாம் பிஜேபி வளர்ச்சியும் ஜாதி சங்கங்கள் வளர்ச்சியும் ஒன்றா தான் இருக்குது. அதனால் வந்து ஆவேசப்படுற பல சாதி இளைஞர்கள் அவன் காசில் புல்லட் வாங்கி அவன் ஓட்டி போனால் அவனை கையை விட்டுறான். அதை எதிர்த்து நீதிமன்ற அனுமதி வாங்கி இங்கே வந்து சிந்தனை செல்வன் அவர் எம்எல்ஏ, விசிகே எம்எல்ஏ, புல்லட் பேரணி அவங்க நடத்துகிறாங்க, நீதிபதி அனுமதியோடு நடத்துகிறாங்க.
ம் ம்.
அதுக்கு எஃப்ஐஆர் போடுற நீ. சிபிஎம் தோழர்கள் வந்து தமுஎசக தோழர்கள் வந்து ஒரு துண்டறிக்கை கொடுக்குறாங்க, அதுக்கு எஃப்ஐஆர் போடுற நீ. இங்கே மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் கலந்துக்கிறாரு, இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் வந்து கலந்துக்கிறாரு. அப்போ மக்கள் பிரதிநிதி கலந்து வர கூட்டம் கூட நடத்தக்கூடாதா? இது காஷ்மீரான்னு கேட்குறோம். மதுரை காஷ்மீரா? இப்போ மதுரையை ஒரு சர்ச்சைக்குரிய இடமாக மாற்றுறது, thiruparankundram பிரச்சனையை வச்சு சங் பரிவார் செய்கிறது, அதற்கு திமுக அரசின் கட்டுப்பாட்டில் உளவுத்துறை முழுக்க வேலை பார்க்குது. அப்போ ஒரு எக்ஸிக்யூட்டிவ்கிட்ட எல்லாத்தையும் விஷயத்தை கொடுத்துட்டா பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடர்ஷிப் தேவையில்லை அப்படின்றதான் யதார்த்தமான ஒரு நிலைமையாக இருக்குது. அப்படி தொடர்ந்து இப்படி மறுக்கப்படும் பட்சத்தில் வந்து மக்கள் வீதியில் கிளந்தெழுந்து வந்தால் அவங்களால ஒருபோதும் தடுக்க முடியாது. நீங்கள் நாளைக்கு ஓட்டு கேட்டும் வர முடியாது. நீங்கள் காசு கொடுத்தா வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சா காசு அவங்க கூடுதலாக பிஜேபிகிட்ட இருக்குது, அவங்க கொடுத்தா என்ன செய்வீங்க? அப்போ மக்களிடம் பேசக்கூடியவர்கள் எங்களை போன்றவர்கள் தான். நாங்கள் தான் மக்கள்கிட்ட ஒரு கருத்து உருவாக்கம் வந்து பண்ணுறோம். அப்படி பண்ணுறவங்களுக்கு நீங்கள் எந்த ஸ்பேஸும் வந்து கொடுக்க மாட்டோம். நீங்கள் உதவியெல்லாம் செய்ய வேணாம். உங்கள்கிட்ட நாங்கள் காசாக கேட்டோம் திமுக ஒன்றும் கிடையாது. அரசியல் சட்ட உரிமையை நீங்கள் வந்து தடுத்தீங்க. ஏடிஎம்கேல பீரியடில் கூட எங்களுக்கு இவ்வளோ தடுப்பு கிடையாது. தடுத்தீங்கன்னா இது என்ன நியாயம் அப்படின்றதா வந்து கேட்குறோம். நம்ம திமுக அரசு தன் போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது போலீஸ் ஸ்டேட்டாக, காவல்துறை ஸ்டேட்டாக மாற ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. எல்லா ஜனநாயக சக்திகளும் இந்த மறுப்புக்கே எதிராக குரல் கொடுக்கணும். நேற்று திருமாவளவன் அவர்கள் குரல் கொடுத்துருக்கிறார். எல்லோரும் இதை பேசணும்.
நன்றி சார்.